காயின் தன் மனைவியை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி ஏனோக்கை பெற்றாள். வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள எந்த பெண்ணும் கிறிஸ்தவர்களிடையே அதிக குழப்பத்தை ஏற்படுத்தவில்லை, காயினின் மனைவியை தவிர. யார் காயினின் மனைவி என்ற கேள்வி பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள் கேட்பதுதான். ஆனால் இந்த கேள்விக்கு ஏன் பதிலளிக்க பலரும் போராடுகிறார்கள்? காயினின் மனைவி யார் என்பதை வேதாகமம் குறிப்பிட்டு சொல்லவில்லை. ஆனால் எளிமையான பதில் என்னவென்றால், காயின் மனைவி அவனது சகோதரியாக தான் இருந்திருக்க முடியும் என்கிற ஒரே பதில்தான் இங்கு சாத்தியம். காயின் ஆபேலை கொலை செய்தபோது அவனது வயது என்ன என்பதையும் வேதாகமம் நமக்கு சொல்லவில்லை. காயினையும் ஆபேலையும் தவிர ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அதிகமாக குழந்தைகள் இருந்ததாக ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 4வது வசனம் கூறுகிறது. சொல்லப்போனால் பேர குழந்தைகளும் இருந்திருக்கலாம் என்பதை இந்த வசனம் காட்டுகிறது. ஆகவே காயினுடைய மனைவி நிச்சயமாக ஆதாம் ஏவாளுடைய மகளோ அல்லது பேத்தியோதான். ஆதாமும் ஏவாளும் தேவனால் முதன் முதலாக படைக்கப்பட்ட மனிதர்கள் என்பதால் அன்றைய சூழ்நிலையில் அவர்கள் அவர்களது குழந்தைகளுக்கு குடும்பத்திற்குள்ளேயே திருமணம் செய்து கொள்வதை தவிர வேறு வழி இல்லாதிருந்தது. சகோதரிகளை சகோதரர்கள் திருமணம் செய்து கொள்ளுகிற வழக்கம் ஆபிரகாமின் காலத்திலும் கூட இருந்தது. ஏனென்றால் ஆதியாகமம் 20வது அதிகாரம் 12வது வசனத்தில் ஆபிரகாம் தனது அரை சகோதரியை மணந்தார் என்பதை காணலாம். மக்கள் தொகை அதிகமாகி குடும்பத்திற்கு உள்ளேயே திருமண உறவு ஏற்படுத்திக் கொள்வது தேவையில்லை என்கிற காலம் வரையில் தேவனும் அதை தடை பண்ணவில்லை. லேவியராகமம் 18வது அதிகாரம் 6 முதல் 17 வசனங்களில் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களின் திருமணத்தை மோசே தடை செய்தார். அதுபோக அன்றைய கால சூழ்நிலையில் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் எந்த மரபணு குறைவும் இருக்கவில்லை. அதனால் அவர்களும் அவர்களது சந்ததியில் அடுத்து வந்த சில தலைமுறைகளுக்கும் நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை இருந்தது. ஆதாம் ஏவாளின் குழந்தைகளுக்கும் பேர குழந்தைகளுக்கும் அவர்கள் சந்ததிக்கும் எந்த மரபணு குறையும் இருக்கவில்லை. அதன் பலனாக குடும்பத்திற்குள்ளே மற்றும் நெருங்கிய உறவினர்களுக்கு இடையே திருமணம் செய்து கொள்வது பாதுகாப்பானதாகவும் இருந்தது. ஆகவே காயினுடைய மனைவி நிச்சயமாக ஆதாம் ஏவாளுடைய மகளோ அல்லது பேத்தியோதான்.